வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பர் amuthamugil சமையலில் இன்றைக்கி என்ன வீடியோனா, கடலைப்பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நல்லா மொறு மொறுன்னு கார சரமாக சாப்பிட போகிறோம். ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க. நெய் கடலைன்னு சொல்லிட்டு நெய்யில் பொரிக்கிறதில் எண்ணெயில் தான் அதை அரைச்சி நம்ம எடுக்க போகிறோம். அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நல்லா தண்ணியை விட்டு 2 கலசு அரை கப் எடுத்திருக்கோம். ஒரு 200 இருக்கும். அதை வந்து தண்ணியை விட்டு நல்லா 2 வாட்டி அலசிடுங்க. அலசிட்டு வடிகட்டிட்டு திரும்ப அதை தண்ணியை ஊற்றி 2 மணி நேரம் ஊற வைங்க. கரெக்டாக அது 2 மணி நேரம் நல்லா ஊறணுங்க.
பார்த்திங்கன்னா நல்லா நம்ம கடலைப்பருப்பு ஊறிடுச்சுங்க. இப்போ தின்னு பார்த்தோம்னா இங்கே பாருங்க, இப்படி கிள்ளி பார்த்தாவே மசியுது. இதை என்ன பண்ணணும்னா ஒரு வடிகட்டியை வச்சு நல்லா இப்படி வடிகட்டிக்குவோம். தண்ணிகளே இருக்கக்கூடாது. சுத்தமாக இப்படி சலிக்கிறத வச்சு வடிகட்டிக்கிங்க. வடிகட்டிக்கிட்டு இதை வந்து அப்படியே ஒரு காட்டன் துணியிலையோ இல்லை ஒரு தட்டுலேயோ வச்சு தண்ணியே சுத்தமாக இல்லாமல் நம்ம எடுத்துக்கணுங்க. ஒரு காட்டன் துணியை விரித்து போட்டு கூட நீங்கள் அதில் இதை கொட்டி அப்படியே அந்த தண்ணிகளை உறிஞ்சிக்கும், அதை எடுத்துக்கலாம். இல்லாட்டினா ஒரு தாம்பழத்தில் அப்படியே அப்படியே தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிஞ்சோடனே வடிகட்டினோம்னா அதுவும் காஞ்சிக்கும். நான் வந்து இப்போ ஒரு தட்டை வச்சு தான், தாம்பழத்தை வச்சு தான் காய வைக்க போகிறேன். நீங்கள் எப்படி வடிகட்டினாலுங்க இதில் தண்ணி இருக்கும். அதனால் இந்த காஞ்ச தாம்பழத்தில் இப்படி போட்டு உணர்த்திக்கணும். இல்லாட்டினா ஒரு காட்டன் துணி வச்சு நீங்கள் அந்த தண்ணியை சுத்தமாக அப்படியே எடுத்துக்கோங்க. இது ஃபேனுக்கு கீழே வச்சுருக்கேன், அதனால் செத்த உணர்ந்தால் தண்ணி இருக்காதுன்னு நான் இப்படி போடுறேன். எப்படியா இருந்தாலும் இந்த கடலை பருப்பில் தண்ணி ஒட்டிக்கிட்டு இருக்கும். இங்கே பாருங்கள். அதனால் ஃபேன் காற்றுல அப்படி உணர வச்சாலும் சரி, இல்லாட்டினா நீங்கள் காட்டன் துணியை வச்சு அப்படியே தோட்டிக்கிட்டாலும் சரி. ஆனால் இது நல்லா தண்ணியே இல்லாமல் உணரணும். நான் ஃபேனுக்கு கீழே தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் காற்றாடட்டும்.
கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கழித்து இப்படி கிண்டிக்கிட்டிங்கன்னா காஞ்சிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு தண்ணி இல்லாமல் இருக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்கள், கையில் தண்ணிகளே இல்லை, நல்லா காஞ்சிருச்சு. நான் என்ன பண்ணேன், தாம்பழத்தில் அப்படியே ஃபேனில் அப்படியே இப்படி கிண்டி கிண்டி உணர்த்திக்கிட்டேன், சுத்தமாக தண்ணி இல்லாமல். இது மொறு மொறுப்பாக நல்லா கிறிஸ்பியாக நம்மளுக்கு கிடைக்கணும்னா இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் இது ரொம்ப முக்கியங்க. இந்த மாதிரி செஞ்சுக்குங்க. உங்களுக்கு இப்படி செய்ய தெரியாட்டினா வெள்ளை துணி, காட்டன் துணியை நல்லா விரித்து அதில் கொட்டி அப்படி அமுக்கி அமுக்கி புழிஞ்சு புழிஞ்சு அப்படியும் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம பொரிக்க போகலாம். வீடியோக்குள்ளே வாங்க. பாருங்கள், நம்ம பருப்பை பொரிக்கிறதுக்காண்டி பாருங்க, பருப்பு பொரிக்கிறதுக்காண்டி கடாய் வச்சு ஆயில் விட்டு எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் காஞ்ச உடனே சிம்மில் வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சன்னி கரண்டி, இந்த மாதிரி கரண்டி எடுத்துக்குங்க. அதில் கொஞ்சமாக நம்ம கடலை பருப்பை எடுத்து மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக விடணுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க. நான் 2 ட்ரிப்பாக போடுறேன். நீங்கள் பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு ட்ரிப்பாக போடலாம். அப்படியே கிண்டிக்கிட்டிங்கன்னா நல்லா பொரியும். இவ்வளோதாங்க. நம்ம பொரிஞ்சோடனே இப்படி எடுத்து எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொரியிறது தெரியும். பொரிஞ்சோடனே நம்ம அரைச்சிட்டு மறுதிருப்பி மாற்றிக்க வேண்டியதான். இது கொஞ்சம் பொரியட்டும். கண்டிப்பாக அடுப்பை வந்து குறைச்சி தாங்க வைக்கணும். குறைச்சி வச்சுக்கிட்டு பொரிக்க விடுங்க. இது பொரியட்டா அப்புறம் காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. சல சலன்னு சத்தம் கேட்கும். இங்கே பாருங்கள், சல சலன்னு சத்தம் கேட்குது. இப்போ அப்படியே நம்ம அரைச்சிருவோம். அப்படியே சுத்தமாக எல்லாத்தையும் சுத்தமாக அரைச்சிட்டு நம்ம ரெண்டாவது ட்ரிப்பு அதே மாதிரி கைகளில் போட்டுக்கிட்டாலும் சரி, எண்ணெய் வந்து கொதிக்கும். அதனால் நீங்கள் கரண்டிலே வச்சு இப்படி இறக்கிக்கிங்க. கொதிச்ச எண்ணெய் இல்லையா, அதனால் பத்திரமா மெதுவாக இப்படி இறக்கிக்கிட்டு ரொம்ப ஜாக்கிரதையாக போடுங்க. பாருங்க, திரும்பியும் நம்ம போட்டது ரெடி ஆயிடுச்சு. பொரிச்சது இங்கே இருக்குது. இதையும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம காட்டன் துணியில் வச்சு அப்படியே அந்த எண்ணெயை எடுத்துக்கிட்டு நம்ம மசாலாவே சேர்ப்போம். இப்போ இது ரெடி ஆகிட்டு இதை அரைச்சிருவோம். மாதிரி ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. அதில் பரப்பி அப்படியே அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லையா டிஷ் பேப்பர் இருந்தால் கூட அதில் போட்டிங்கன்னா கூட அதுவும் குடிச்சுக்கும். அப்படி இங்கே பாருங்கள், எண்ணெயே இல்லாமல் இருக்குது பாருங்கள், இப்படி இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி எண்ணெயாக ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா இதில் இனிமேலுக்கு தான் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். அதனால் நம்ம சுத்தமாக எண்ணெயை எடுத்துக்கிட்டு ஃபில்டர் பண்ணி இது பண்ணிக்கிட்டு சுத்தம் பண்ணிக்கிட்டு அப்புறமாக்கி நம்ம நான் வந்து சின்ன காட்டன் துணியில் தான் அப்படி தோட்டிக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி செஞ்சுக்குங்க, இல்லாட்டினா டிஷ் பேப்பர் போட்டுக்குங்க, அவ்வளோதான். இப்போ இங்கே பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் குடிச்சிருக்கு பாருங்க. நல்லாவே உங்களுக்கு தெரியும் எண்ணெய் குடிச்சிருக்கிறது பாரு. இங்கே பாருங்கள் எண்ணெய் இப்போ சுத்தமாக இருக்குது. இதில் நம்ம மசாலா சேர்ப்போம். அதுக்கிடையில் ஒரு பூண்டு பொரித்தேன், அதையும் போட்டு சேர்த்து கிளறிக்குவோம், வாசமாக இருக்கும். இப்போ என்னென்ன மசாலா சேர்க்க போகிறோம் பார்க்கலாம் வாங்க. மசாலா சேர்ப்போம். என்ன மசாலானா மிளகாத்தூள் காரத்துக்கு கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன், மஞ்சத்தூள் கொஞ்சம், பருப்பு இல்லையா அதனால் சோம்புத்தூள் கொஞ்சம் செரிமானத்துக்கு சேர்த்துருக்கேன், கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் உப்பு, அதாவது மிளகுத்தூள் கொஞ்சம் உப்பு, எல்லாத்தையும் இதோட கலந்துக்குங்க. மசாலா ஒன்று சேர்க்குறேன். என்னென்னா கருவேப்பிலையை வந்து எப்படி போட்டாலும் எடுத்து வீசிடுவாங்க. அதனால் கருவேப்பிலை பொடி கொஞ்சம் அரைச்சி வச்சேன், அதை இதோட போட்டு கலந்துக்கிட்டு கொடுத்தோம்னா அதில் உள்ள சத்துக்களும் அவங்களுக்கு சாரும். இப்போ கையை கொடுத்து அப்படியே பிணைஞ்சிக்கிட்டு பாருங்கள், பொறு பொறுன்னு நம்மளோட கடலைங்க செம்மையாக நம்மளுக்கு கடலைப்பருப்பு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. பொறு பொறுன்னு சவுண்டை பாருங்கள், அவ்வளோ பொறு பொறுன்னு மொறு மொறுப்பாக இருக்கும் சாப்பிட. பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. லீவுனால நீங்கள் இதை ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுங்க, செமையாக இருக்கும். கருவேப்பிலை எப்படி பொடி அடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி சமயத்து வெள்ளையெல்லாம் உதவும். கூட்டுங்களுக்கும் போடலாம், செமையாக இருக்கும். இப்போ நம்ம உப்பு இப்போ சேர்க்கலை, இப்போ தான் சேர்த்தோம். எல்லாத்தையும் கலந்து ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எவ்வளவு தேவைப்படுதோ பிள்ளைங்களுக்கு அள்ளி கொடுக்கலாம், நீங்களும் சாப்பிட்லாம். பொறு பொறுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.